Vera level tastela நண்டு கிரேவி எப்படி செய்யுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? நண்டே பிடிக்காதவங்க கூட பாருங்கள், இதை பார்த்த உடனே நண்டு சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மசாலா ரெடி பண்ணோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம கேஸ் ஆன் பண்ணி ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் போல் மிளகு, ஒரு ஸ்பூன் வந்துட்டு வெந்தயம், ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் வந்துட்டு சோம்பு, ஒரு நாலு வரமிளகாய், ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்து நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது கூட துருவன தேங்காய் வந்துட்டு ஒரு ஆஃப் கப் எடுத்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா எண்ணெயில் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிட்டு கறி லீவ்ஸ் சேர்த்துட்டு நல்லா ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிட்டு சிம்லேயே அப்படியே அதை ஆற வச்சு வச்சுருங்க. இப்போ அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் இது கூட கொஞ்சமாக வந்துட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன்ஸை சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துக்கோங்க. நல்லா ஆனியன் கண்ணாடி பதத்துக்கு வரணும். கண்ணாடி பதத்துக்கு வந்தோன்னே பாதி ஆனியனை எடுத்து நம்ம தனியாக வச்சுக்கிட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் இந்த மாதிரி நல்லா வதக்கி கொடுத்துட்டு பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா ஒரு நல்ல பழுத்த பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு ஒன்றரை நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி கொடுத்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துட்டு நல்லா இப்போ இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா வதக்கி கொடுத்துக்கோங்க. தக்காளி நல்லா குழஞ்சி வரட்டும். இது கூட கொஞ்சமாக கறி லீவ்ஸ் சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. சிம்லேயே வைங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி ஆற வச்சோம் இல்லையா மசாலா, அதை மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அது கூட நம்ம வதக்கும் போதே கண்ணாடி பதத்தில் வெங்காயம் எடுத்து வச்சோம் இல்லையா, அதையும் சேர்த்துட்டு ஒரு கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக வந்துட்டு கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்துட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக வேணாம். இந்த பதத்துக்கு பாருங்கள் இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம சட்னிக்கெலாம் அரைப்போம் இல்லையா, ஸோ அந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் திக்காக இருக்கும். இப்போ அவ்வளோதான், தக்காளி நல்லாவே நம்ம குழஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட் எடுத்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் இப்போதைக்கு சேர்க்க வேணாம். தண்ணி சேர்க்காம நல்லா ஒரு ஒன்றரை நிமிஷத்துக்கு போல் இந்த மாதிரி நல்லா அப்படியே சிம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம அந்த மிக்சி ஜாரில் நல்லா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். பாருங்கள் இப்போ கொதிச்சிச்சு. இப்போ இது கூட ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு தனி மிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுத்துக்கோங்க. இதோடைய பச்சை ஸ்மெல்லாம் நல்லா போகணும். இந்த மசாலாலாம் இருக்க இந்த பச்சை ஸ்மெல் நல்லா போகிறதுக்காண்டி இப்போ நல்லா வந்துட்டு நம்ம கொதிக்க விட்டுடலாம். எண்ணெய் பிரிஞ்சு லைட்டாக வெளியே வரும். நம்ம இதை கொதிக்க விட்டதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் பாருங்கள். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வெளியே வந்துடுச்சு. மசாலாவில் இருக்க பச்சை ஸ்மெல்லும் போயிட்டுட்டு இப்போ வந்துட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த நண்டு அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணிலாம் எதுவும் இப்போதைக்கு ஊற்ற வேணாம். நம்ம போட்டிருக்க மசாலா எல்லாமே அந்த நண்டில் நல்லா இறங்கணும். ஸோ அது வரைக்கும் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி அப்படியே கிளறி கொடுத்துட்டே இருங்க, தண்ணி ஊற்றாமல். அப்போ தான் அந்த மசாலா எல்லாம் நண்டில் இறங்கி கிரேவி கன்சிஸ்டன்சியில் வரும்போது நண்டு கடிச்சு சாப்பிடும்போது ஜூஸியாக இருக்கும். அதில் மசாலாலாம் இறங்கி இப்போ பார்த்திங்கன்னா நல்ல நல்லா நண்டில் நம்ம போட்டிருக்க மசாலாலாம் இறங்கிடுச்சு. இப்போது நல்லா ஒரு ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி கிளறி கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கிளறி கொடுத்தீங்க அப்படின்னா அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இது கிரேவி அப்படின்றதுனால நான் கொஞ்சம் போதுமான அளவு தான் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த டைமில் உப்பு பதம் பார்த்துக்கோங்க. நல்லா ஒரு கரண்டி வச்சு கிளறி கொடுத்துட்டு ஒரு மூடி போட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வரைக்கும் கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ இந்த டைமில் வந்துட்டு புளி தண்ணி கரைச்சி வச்சுருந்தேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. நம்ம ஊற்றிருக்க புளி வந்துட்டு எல்லா இடத்துலையும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகணும், நண்டில் நல்லா இறங்கணும். இந்த மாதிரி கிளறி கொடுத்துட்டு ஒரு மூடி போட்டு மூடிக்கோங்க. அவ்வளோதான். பாருங்கள், நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து ஃபைனலாக அடுப்பு ஆஃப் பண்ணி பெப்பரை தூவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வச்சுருந்த கொத்தமல்லியை தூவி இறக்குனீங்க அப்படின்னா என்னோடய ஸ்டைலில் ஒரு செம்ம டேஸ்ட்டான மசாலா நண்டு கிரேவி ரெடி. இது தோசை, இட்லி, பூரி, ரைஸுக்கெலாம், சப்பாத்திக்கெலாம் கூட செம்மையாக இருக்கும். ஆற ஆற நல்லா கெட்டி பதத்துக்கு வந்துடும். பாருங்கள், ஆற ஆற அப்படியே திக்னஸ்ஸாக வருது, செம்மையாக இருக்கும். இதே ஸ்டைலில் உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லாவே ஆறிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சியில். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வேறு ஒரு ரெசிபியோட மீட் பண்ணுறேன். பாய்.